சென்னை மணலியில் நேற்று இரவு பெய்த மழை மேக வெடிப்பு காரணமாகவே பெய்ததாக வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருக்கிறது. அதே நேரம் 27 சென்டிமீட்டர் மழை பதிவாகியிருப்பதாகவும் வானிலை மையம் இன்றைய தினம் தெளிவுபடுத்தியிருக்கிறது. கூடுதல் விவரங்களை நாம் கேட்டு பெறுவோம். வானிலை ஆர்வலர், தனியார் வானிலை ஆர்வலர் திரு பிரதீப் ஜான் தொலைபேசி வாயிலாக இணைப்பில் இணைகிறார். வணக்கம் திரு பிரதீப் ஜான். நேற்று இரவே நீங்க இது மேக வெடிப்பால் ஏற்பட்ட மழை என்று குறிப்பிட்டிருந்தீர்கள். தற்போது வானிலை ஆய்வு மையம் இப்பொழுது இந்த அதிகாரப்பூர்வமான தகவலை வெளியிட்டிருக்கிறது. விவரங்களை, கூடுதல் தகவல்களை தெரிவிங்க.
நமக்கு கடந்த 2 நாட்களே பார்த்தீங்கன்னா ஒரு வெப்பம் வந்து சற்று அதிகரித்து காணப்பட்டதை நம்ம பார்த்தோம். ஸோ மாலை நேரத்தில் நேற்றுக்கு அரௌண்ட் மாலை நேரத்தில் முதல் ஸ்பெல் வந்து நமக்கு வட சென்னை பகுதியில் நமக்கு பெய்தது. இரவு நேரத்துல வந்து பார்த்தீங்கன்னா அந்த நகரி அந்த போன்ற அந்த இடத்துல இருந்து மெதுவாக மேற்கு வடமேற்கு திசையிலிருந்து மலை மேகங்கள் வெப்பம் சலனம் காரணமாக இந்த மலை மேகங்கள் உருவாகி அது சென்னைக்கு அருகே வரும்போது என்ன ஆச்சுன்னா நல்ல ஒரு கன்வர்ஜ் ஆகி அதிக வெப்பம் இருக்கும் போது அதிகமான அதுக்கு வந்து ஒரு எனர்ஜி கிடைக்கிறது. ஸோ நல்ல ஒரு இன்டென்ஸ் பேண்ட் ஆகி ஸ்லோ மூவிங் ஸ்டாமாக இருந்தது. ஸோ அதை பார்க்கும்போது பர்டிகுலராக வட சென்னை பகுதியில நமக்கு Washermanpet, Wimco Nagar, Manali, New Manali town, even Ennore, Kathivakkam இந்த போன்ற இடங்கள்லாம் வந்து கொரட்டூர் அந்த வட சென்னை சில பகுதிகளில் நல்ல மழை, கனமழை, மிக கனமழை பெய்ததை நம்ம பார்த்தோம். பொதுவா வந்து பாத்தீங்கன்னா நமக்கு 100 மில்லிமீட்டர் வரைக்குமே நமக்கு மழையெல்லாம் சில இடங்கள்ல ஒரு சில இடங்கள்ல பெய்யும். பட் இந்த வாட்டி பாத்தீங்கன்னா நமக்கு ஒரு 10ல இருந்து 15 ஸ்டேஷன்ஸ் வரைக்குமே அந்த வட சென்னை பகுதியில அந்த ஒரு மணி நேரத்துக்குள்ளே நமக்கு வந்து 100 மில்லிமீட்டருக்கு மேல அந்த மழை பதிவாயிருந்து நம்ம பார்த்திருந்தோம். ஸோ அது காரணமாக நமக்கு பொது டெபினிஷன் மேக வெடிப்போட நமக்கு டெபினிஷன் வந்து ஒரு 20 இல்ல 30 ஸ்கொயர் கிலோமீட்டர்ல நமக்கு ஒரு மணி நேரத்துக்குள்ளே 100 மில்லிமீட்டர் மழை பெய்தால் அது நம்ம மேக வெடிப்பு அப்படின்றது நம்ம ஒரு ஸ்டாண்டர்ட் டெபினிஷன் இருக்கு. ஸோ அந்த மாதிரி கேட்டகரியில பார்க்கும்போது இதை நம்ம மேக வெடிப்பா நம்ம எடுத்துக்கலாம்.
திரு பிரதீப் ஜான், திருப்பியும் இது போன்ற மேக வெடிப்பால் அல்லது மழை தொடரும் அப்படின்னு வானிலை மையம் தெரிவிச்சிருக்காங்க. இனி வரக்கூடிய மழைகள் மேக வெடிப்பால் இருக்க வாய்ப்பு இருக்கிறதா?
எல்லா ரெயின்ஸுமே நம்ம வந்து மேக வெடிப்புன்னு சொல்ல முடியாது. நேற்றுக்கு காலையில நீங்க பாத்தீங்கன்னா பெரிய இந்த மாதிரி மேக வெடிப்பு இதெல்லாம் வந்து முன்னாடியே நம்ம வந்து இன்னைக்கு மேக வெடிப்பு வரப்போகுது அப்படின்றத நம்மளால சொல்ல முடியாது, டு பி ஆனஸ்ட். ஸோ இன்னைக்கும் இரவு நேரத்துல நமக்கு இன்னைக்கு கொஞ்சம் மந்தமாக இருக்கனால கொஞ்சம் லேட் நைட்ஸ்ல இன்னைக்கும் வந்து நமக்கு மழை பெய்யுருக்கு. சென்னை சுற்றியுள்ள பகுதியில் மழை பெய்யுருக்கு, வெப்பச்சலனம் காரணமாக மழை பெய்யறதுக்கு வாய்ப்பு இருக்கிறத பாக்குறோம். ஸோ பட் அதுவும் மேக வெடிப்பா மாறும் அப்படின்லாம் நம்ம அட்வான்ஸா அந்த அளவுக்கு நமக்கு இன்னும் வந்து இன்னைக்கு மேக வெடிப்பு வரப்போகுது. பர்டிகுலரா வெப்பச்சலன மழை, இதுவே கனமழை, மிக கனமழை, அதி கனமழை வந்து ஒரு புயலாலேயோ இல்ல ஒரு காற்றழுத்த பகுதியால வர மழையை வந்து நம்மளால கணிக்க முடியும். பட் நமக்கு இந்த மாதிரி வெப்பச்சலன மழையில குறுகிய இடத்துல இந்த இடத்துல இப்படி மழை அதிகமா 100 மில்லிமீட்டர் மழை இன்னைக்கு பெய்ய போகுது அப்படின்றத அந்த மாதிரி நமக்கு தொழில்நுட்பம் வந்து வானிலை கணிப்பதற்கான வாய்ப்பு இது வந்து ரொம்ப கம்மியா தான் இருக்கிறத நம்ம சொல்றோம். பட் கண்டிப்பாக இன்னைக்கும் மழை பெய்யறதுக்கான வாய்ப்பு இருக்கு. அதுல ஒரு சில இடங்கள்ல நேற்றுக்கு ஃபுல்லா வட சென்னையில மழை பெய்யறதை பார்த்தோம். மேபி இன்னைக்கு தென் சென்னை பகுதியில் இன்னைக்கு அந்த சுற்றுலா பகுதியில் அந்த மாதிரி இருக்கலாம். ஸோ அது வந்து அந்த நிகழ்வு வரும்போது அது எந்த மாதிரி ஸ்டாம்ஸ், ஃபாஸ்ட் மூவிங் ஸ்டாம்ஸ் நமக்கு அந்த அளவுக்கு கிடைக்காது. இது வந்து மெதுவாக நகர்ந்து அதே நேரத்துல நமக்கு நல்ல வெயில் இருந்தபோது நல்ல ஒரு வெப்பம் இருந்து அதுக்கு நல்ல எனர்ஜி இருக்கும்போது கண்டிப்பாக அந்த சார்ந்த சூழ்நிலை வரும்போது அது மேக வெடிப்பா மாறதுக்கான வாய்ப்பு இருக்கிறத பாக்குறோம். ஸோ அதை முன்னாடியே நம்ம முன்கூட்டியே இன்னைக்கு இரவோ நாளைக்கு மேக வெடிப்போ அப்படின்றத நம்மளால கணிக்க முடியாது.
திரு பிரதீப் ஜான், வெப்பச்சலனம் காரணமாக இன்னும் எத்தனை நாட்கள் தமிழகத்தில் மழையை நம்ம எதிர்பார்க்கலாம்?
நமக்கு வந்து இந்த செப்டம்பர் முதல் ஹாஃப் பொறுத்த வரைக்கும் நம்ம ஒரு ட்ரை ஃபேஸ் தான் பாக்குறோம். ஸோ அந்த ட்ரை ஃபேஸ்ல வந்து பர்டிகுலரா எப்பயுமே வந்து மற்ற பகுதியில் ஒரு ட்ரை ஃபேஸ் இருக்கும் போது நம்ம சென்னை சுற்றியுள்ள பகுதியை வந்து நம்ம KTCC நம்ம சொல்லுவோம். காஞ்சிபுரம், திருவள்ளூர், சென்னை அண்ட் செங்கல்பட்டு ஏரியால இந்த ஏரியால பொதுவாகவே நமக்கு வந்து எப்பயுமே ஒரு நல்ல மழை கிடைக்கும்ன்றது பார்த்திருக்கோம். ஸோ இன்றும் சரி நாளையும் சரி வருகின்ற நாட்களையும் நமக்கு வந்து வெப்பச்சலனம் காரணமாக மழை தோட்டத்துக்கான வாய்ப்பு இருக்கிறத பார்க்கிறோம். மற்ற பகுதியில் ஒரு குறைவான மழை இருந்தாலுமே அந்த சென்னை இந்த 4-5 மாவட்டங்கள்ல நல்ல மழை பெய்யறதுக்கான வாய்ப்பு இருக்கு பார்க்கிறோம். இரண்டாம் செகண்ட் ஹாஃப் நம்ம செப்டம்பரோட செகண்ட் ஹாஃப் போகும்போது நமக்கு கிழக்கு திசை காற்று அப்படி படிப்படியாக மாறுறதை பார்க்கிறோம். அப்பயும் வந்து உள் மாவட்டங்கள் எப்பெல்லாம் கிழக்கு திசை உள் மாவட்டங்கள்ல மற்ற மாவட்டங்கள். ஸோ இந்த செப்டம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு முதல் ஹாஃப் பொறுத்த வரைக்கும் நம்ம இந்த KTCC போன்ற இடங்கள், செகண்ட் ஹாஃப் பொறுத்த வரைக்கும் ஒரு சூப்பர் எக்ஸஸ் ரெயின்ஃபால் நம்ம தமிழகம் முழுவதுமாகவே வெப்பசலனம் உள் மாவட்டங்கள் மற்ற இடங்கள்லாம் பெய்யறதுக்கான வாய்ப்பு இருக்கிறத பார்க்கிறோம். ஸோ பொதுவாக இந்த செப்டம்பரை பொறுத்த வரைக்கும் நம்ம தமிழகத்துக்கு அகைன் ஒரு எக்ஸஸ் ரெயின்ஸ்க்கு அதிகமான வாய்ப்பு பார்க்கிறோம். முதல் ஹாஃப் கொஞ்சம் ட்ரை ஆகும், செகண்ட் ஹாஃப் வந்து நம்ம எக்ஸஸ் ரெயின்ஸ் தமிழகம் முழுவதும் எக்ஸஸ் ரெயின் பார்க்கிறோம். சென்னை காஞ்சிபுரம் பொறுத்த வரைக்கும் நமக்கு தொடர்ந்து இப்போ இன்னைக்கு மழை பெய்த மாதிரி நான் இன்னைக்கு இரவும் வெப்பசலன மழை இருக்கு, நாளைக்கும் வெப்பசலன மழை இருக்கு. ஸோ அது மாதிரி மாலை இரவு நேரத்துல ஒரு சில இடங்கள்ல ஒரு நேரத்துல அது வட சென்னையா இருக்கலாம், ஒரு நேரத்துல தென் சென்னையா இருக்கலாம். ஸோ அந்த மாதிரி மழை தொடர்ந்து பெய்யறதுக்கான வாய்ப்பு இருக்கிறத பார்க்கிறோம்.
திரு பிரதீப் ஜான், இமயமலை அடிவாரங்கள்லாம் நம்ம இந்த மேக வெடிப்பால் தொடர்ந்து மழை பெய்ததெல்லாம் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். 2-3 தினங்களாகவே நிலச்சரிவெல்லாம் ஏற்பட்டிருக்கு. ஸோ அது மாதிரியான இடங்களில் தான் மேக வெடிப்பை நம்ம பார்த்துருக்கோம். பட் சென்னை மாதிரியான இடங்களில் இப்போ மேக வெடிப்பு ஏற்பட்டிருக்கு. இதை நம்ம எப்படி புரிஞ்சுக்கிறது, எப்படி நம்ம பார்த்துக்கிறது?
ரெண்டு விஷயங்கள். ஒண்ணு, எல்லாமே இப்ப நம்ம காமனாவே எதுக்கு எடுத்தாலுமே நம்ம மேக வெடிப்பு மேக வெடிப்புன்னு யூஸ் பண்ணக்கூடாது. ஒன்று வந்து இப்ப கனமழை பெய்யுதுன்னா அது ஒரு ஏரியால வைட் ஸ்ப்ரெட் ஏரியால பெய்யுதுன்னா அது ஒரு 1000 500 150 200 ஸ்கொயர் கிலோமீட்டர் பெய்யுதுன்னா அது கனமழை. இப்போ மான்சூன் ரெயின்ஸ்ல எப்படி நமக்கு வந்து ஒரு புயல் வந்தாலோ சுற்றியுள்ள பகுதியில கனமழை, அது வந்து 200 மில்லிமீட்டரோ இல்லை 300 மில்லிமீட்டரோ மழை தொடர்ந்து ஒரு நாளைக்கு பெய்யும். அதை வந்து நம்ம மேக வெடிப்பா எடுத்துக்க முடியாது. ஸோ மேக வெடிப்புன்றது வந்து கொட்டி தீர்த்து விட்டது, அதாவது மழை பெய்து அப்படியே முடிந்து விட்டது. ஸோ அதுதான் மேக வெடிப்பு. இப்ப நீங்க இமாலயில பெய்யறது கனமழை, மிக கனமழை, அதி கனமழை. அது வந்து நார்மலா மான்சூன் ரெயின்ஸ். இப்ப வருகின்ற நாட்கள்ல நீங்க பாப்பீங்க, ஜம்மு, நம்ம பஞ்சாப் போன்ற பகுதி, இமாச்சல் பிரதேஷ்ல அடுத்த சில நாட்களும் மிக மிக கனமழை அந்த இடத்துல பெய்யறதுக்கான வாய்ப்பு இருக்கிறத பாக்குறோம். ஸோ இது எப்பெல்லாம் இந்த ஒரு பிரேக் மான்சூனோட ஆக்சிஸ், அதாவது மான்சூன் ட்ரப்னு நம்ம சொல்லுவோம், அது போய் இமாலய பகுதியில ஓரத்துல போய் அங்க தாக்கும் போது அங்க கனமழை, மிக கனமழை பெய்யும். ஸோ ஒண்ணு வந்து பிரஸ் என்னன்னா, எல்லா கனமழையுமே மேக வெடிப்பு கிடையாது, அது அதி கனமழை. ஸோ ஒரு நாள் ஃபுல்லா 30 சென்டிமீட்டர் மழை பெய்திருக்கும், அதனால வந்து நிலச்சரிவு அதெல்லாம் வந்திருக்கிறத பாக்குறோம். அதுவும் மேக வெடிப்பு கிடையாது. மேக வெடிப்புன்றது நேற்றுக்கு நடந்தது பாத்தீங்களா, ஒரு மணி நேரத்துல மழை கொட்டி முடிஞ்சு அதை நின்று போயிடுச்சு, அதுதான் மேக வெடிப்பு, கிளவுட் பர்ஸ்ட்ன்றது. கனமழையும் மேக வெடிப்பும் நம்ம டிஃபரன்ஷியேட் பண்ணிக்கிறோம். ஸோ வருகின்ற நாட்களும் இமாலய மலையில பகுதியில மிக கனமழை பெய்யறதுக்கான வாய்ப்பு இருக்குது பார்க்கிறோம். பர்டிகுலரா நம்ம ஜம்மு காஷ்மீர் பகுதி, இமாச்சல் பிரதேஷ், பஞ்சாப் போன்ற பகுதியிலெல்லாம் வருகின்ற நாட்கள்ல மிக கனமழை இருக்கிறத நம்ம வாய்ப்பு இருக்கிறத பார்க்கிறோம்.
நன்றி திரு பிரதீப் ஜான், இணைப்பில் இருந்து மேக வெடிப்பு தொடர்பான பல்வேறு விளக்கங்களை பகிர்ந்து கொண்டமைக்கு. சென்னையில் நேற்று இரவு மணலி பகுதியில் மேகவெடிப்பு காரணமாகவே கனமழை பெய்ததாக வானிலை ஆய்வு மையம் தகவல் ஒன்றை வெளியிட்டிருக்கிறது. குறிப்பாக மணலி பகுதியில் 27 சென்டிமீட்டர் அளவிற்கு மழை பதிவாகி இருப்பதாகவும் வானிலை ஆய்வு மையம் அதிகாரப்பூர்வ தகவலை தற்போது வெளியிட்டிருக்கிறது. அண்மை செய்தி தொடர்பான விவரங்களை நாம் பார்த்தோம்.
இனி செல்லும் இடமெல்லாம் செய்தி. தந்தி டிவியின் வாட்ஸ்அப் சேனலை ஃபாலோ பண்ணினா செல்ல இருக்கும் இடமெல்லாம் செய்தி. இதோ QR code, இப்பவே ஸ்கேன் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க.